ஏ என்பவர் ஒரு வேலையை ஐந்து நாட்களிலும் பி என்பவர் அதே வேலையை பத்து நாட்களிலும் முடிப்பார் எனில் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? இதே மாதிரி கணக்குகளில் ரெண்டு பேர் தனித்தனியாக வேலை பார்த்துட்டு ரெண்டு பேர் சேர்ந்து வேலை பார்த்தா எத்தனை நாள் முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா அங்கே நாட்கள் ரெண்டையும் மேலே பெருக்கிக்கணும், வகுத்தலில் கூட்டிக்கணும். அப்போ அஞ்சு இன்டு பத்து ஐம்பது, அஞ்சு ப்ளஸ் பத்து பதினஞ்சு. அப்போ மூணால் அடிச்சு பாருங்கள், மூவஞ்சு பதினஞ்சு, பைத்தஞ்சு ஐம்பது. அப்போ பத்து பை மூணுன்னு வரும். இதை அடிச்சு பார்த்தீங்கன்னா மூணு ஒம்பது, மிச்சம் ஒன்று இருக்கும், ஒன்று பை மூணு. அப்போ மூணு ஒன்று பை மூணு நாட்களில் ரெண்டு பேரும் அந்த வேலையை முடிச்சிருவாங்க. ஏபி இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை பத்து நாட்களில் முடிப்பார்கள். ஏ என்பவர் மட்டும் அதே வேலையை இருபது நாட்களில் முடிப்பார் எனில் பி என்பவர் மட்டும் அதே வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? இதே மாதிரி கணக்கு வந்துன்னா நீங்கள் போடவே போடாதீங்க, இதுக்கு டேரெக்டாக ஆன்சர் அடிச்சிருங்க. இருபது தான் இதுக்கு ஆன்சர். இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை பார்க்குறாங்க, அப்போ பத்து நாளில் முடிக்கிறாங்க. அதோட ரெண்டு மடங்கு தான் இருபது. அப்போ ஒருத்தர் மட்டும் இருபது நாளில் முடிக்கிறார், அப்போ இன்னொருத்தரும் அது இருபது நாளில் தான் முடிப்பார். இது மாதிரி கணக்கு வந்துன்னா நீங்கள் போடவே போடாதீங்க, டேரெக்டாக ஆன்சர் அடித்து டைமை மிச்சம் பண்ணிங்க. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் மேலே பெருக்கணும், கீழே கழிக்கணும். ஒரு வேலையை ஏ எத்தனை நாளில் முடிப்பார், பி எத்தனை நாளில் முடிப்பார், ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு வந்ததுன்னா மேலே பெருக்கணும், கீழே கூட்டணும். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச வேலை கொடுத்துட்டு ஒருத்தர் செய்கிற வேலை கொடுத்துட்டாங்க, இன்னொருத்தர் வேலை தான் தெரியல அப்படின்றப்ப கழித்தல் சிம்பிள் தான் கீழே போடணும். அப்போ பத்து இன்டு இருபது இரநூறு, இருபதுல பத்து போயிட்டுனா பத்து, மைனஸ் ப்ளஸ் சிம்பிள்லாம் கீழே பார்க்காதீங்க, கீழே என்ன வேல்யூ அதான். அப்போ இரநூறு பை பத்து அடிச்சு போட்டிங்கன்னா இருபது தான் ஆன்சர். இதை சைடில் செக் பண்ணி பார்ப்போம். ஏ ஒரு வேலையை இருபது நாள் முடிக்கிறார், பி ஒரு வேலையை இருபது நாள் முடிக்கிறார், ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் அந்த வேலையை எத்தனை நாள் முடிப்பாங்க? இருபது இன்டு இருபது பை இருபது ப்ளஸ் இருபது, அப்போ நானூறு பை நாற்பது அடிச்சு பார்த்தீங்கன்னா பத்து ஆன்சர் வரும். அடுத்த கணக்கு பாருங்க, ஏபி ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு வேலையை முப்பது நாள் முடிப்பாங்க, ஏ மட்டும் அறுபது நாள் முடிக்கிறார், அப்போ பி மட்டும் அந்த வேலையை எத்தனை நாள் முடிப்பார்? அப்போ முப்பது இன்டு அறுபது பை முப்பது மைனஸ் அறுபது, ஆயிரத்தி எண்ணூறு பை முப்பது அடிச்சு பார்த்தீங்கன்னா அறுபது ஆன்சர் வரும். அப்போ ஏ அறுபது நாள் முடிக்கிறார், பி அறுபது நாள் முடிக்கிறார். நான் சொன்னது கரெக்டாக இருக்கா? அடுத்த கணக்கு பாருங்க, ஏபி ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு வேலையை இருபது நாளில் முடிக்கிறாங்க, பி மட்டும் நாற்பது நாளில் முடிக்கிறார். அப்போ ஏ மட்டும் அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பார்? அப்போ இருபது இன்டு நாற்பது பை இருபது மைனஸ் நாற்பது, இருபது இன்டு நாற்பது பெருக்குனீங்கன்னா எண்ணூறு, இருபது மைனஸ் நாற்பது கீழே ஆன்சர் இருபது வரும். அப்போ எண்ணூறு பை இருபது, ஜீரோ ஜீரோ அடிபட்டுரும், ஒரு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு நாற்பது, ஆன்சர் நாற்பது கிடச்சிருக்கு. ஏ மட்டும் அந்த வேலையை நாற்பது நாளில் முடிப்பார், பி மட்டும் அந்த வேலையை நாற்பது நாளில் முடிப்பார், ரெண்டு பேர் சேர்ந்து அந்த வேலையை பார்த்து இருபது நாளில் முடிப்பாங்க. அப்போ இது மாதிரி கணக்குகளுக்கு ஏபி ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு வேலையை முடிக்கிறாங்க, அந்த நாட்களோட இரு மடங்கு தான் ஒருத்தரோட வேலை அப்படின்னா இன்னொருத்தர் வேலையும் அதே நாளில் தான் முடிப்பார். இது தெரிஞ்சுங்க. ஏபி இருவரும் ஒரு வேலையை முப்பது நாட்களில் முடிப்பார்கள். ஏ என்பவர் மட்டும் அதே வேலையை நாற்பது நாட்களில் முடிப்பார் எனில் பி என்பவர் மட்டும் அதே வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? ஏபி இருவரும் சேர்ந்து செஞ்ச வேலை கொடுத்துட்டு ஒருத்தர் செஞ்ச வேலையை கொடுத்துட்டாங்க, இன்னொருத்தர் செஞ்ச வேலை தான் தெரில. அப்போ கீழே வந்து மைனஸ் சிம்பிள் வரும். ரெண்டு நம்பரையும் மேலே பெருக்கி கீழே கழிக்கணும். கீழே கழிக்கிறப்ப ப்ளஸ் ஆர் மைனஸ் எது வந்தாலும் அது பிரச்சனை கிடையாது, அது கணக்கில் எடுத்துக்க வேண்டியதில்லை. அப்போ முப்பது இன்டு நாற்பது பை முப்பது மைனஸ் நாற்பது, முப்பது இன்டு நாற்பது பெருக்கினீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு வரும். நாற்பதுல முப்பது போயிட்டுனா பத்து, அப்போ ஆயிரத்தி இரநூறு பை பத்து, ஜீரோ ஜீரோ அடிபட்டுரும், நூற்றி இருபது தான் ஆன்சர். அப்போ பி மட்டும் தனியாக அந்த வேலையை பார்த்தாங்கன்னா நூற்றி இருபது நாளில் முடிச்சிருவாங்க. இது எப்படின்னு செக் பண்ணுவோமா? பி ஒரு வேலையை நூற்றி இருபது நாட்களில் முடிக்கிறாங்க, ஏ ஒரு வேலையை நாற்பது நாள் முடிக்கிறாங்க, ரெண்டு பேர் சேர்ந்து செஞ்சால் அந்த வேலையை எத்தனை நாள் முடிப்பாங்க? அப்போ நூற்றி இருபது இன்டு நாற்பது பை ரெண்டு பேர் சேர்ந்து செய்கிற வேலைனால ப்ளஸ் போடணும், நூற்றி இருபது ப்ளஸ் நாற்பது, அப்போ நாலாயிரத்தி எண்ணூறு பை நூற்றி அறுபது வரும். ஜீரோ ஜீரோ அடிபட்டுரும், ஒரு பதினாறு பதினாறு, மூணு பதினாறு நாற்பத்தெட்டு, இந்த ஜீரோ மேலே தூக்கி போட வேண்டியது. அப்போ முப்பது நாளில் ரெண்டு பேர் சேர்ந்து செஞ்சால் அந்த வேலையை முப்பது நாள் முடிப்பாங்க. அப்போ கணக்குக்கு ஆன்சர் வந்துட்டு அப்போ நம்ம போட்டது சரிதான். ஏ ஒரு வேலையை மூணு நாட்களிலும் அதே வேலையை பி ஆறு நாட்களிலும் சி பதினைந்து நாட்களிலும் முடிப்பார்கள் எனில் ஏபிசி மூவரும் சேர்ந்து அதே வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? ஏ ஒரு வேலையை மூணு நாள், அப்போ ஒன்று பை மூணு ப்ளஸ் பி வந்து ஒன்று பை ஆறு ப்ளஸ் சி ஒன்று பை பதினஞ்சு. ஒரு சமன்பாடை டிசைன் பண்ணுறோம் நம்ம. இப்போ பகுதி எல்லாத்தையும் ஒன்றாக்கணும். அப்போ எல்சிஎம் அதாவது மீசியமாக எடுக்கணும். மூணுக்கும் ஆறுக்கும் பதினஞ்சுக்கும் மீசியமாக எடுக்க போகிறோம். மூணு ஆறு பதினஞ்சு சைடில் இருக்கும் பாருங்கள். மூணால் வகுக்கிறப்போ ஒரு மூணு ரெண்டு மூணு ஆறு, ஐமு பதினஞ்சு. அப்போ மூணு இன்டு ஒன்று இன்டு ரெண்டு இன்டு ஐந்து எல்லாத்தையும் பெருக்கி போட்டோம்னா முப்பது. அப்போ எல்சிஎம் வந்து முப்பது. அப்படி கீழே முப்பது போட்டுங்க. மூணோட எதை பெருக்கணும் முப்பது வரும், பத்து பெருக்கணும். ஆறோட எதை பெருக்கணும் முப்பது வரும், அஞ்சு பெருக்கணும். பதினஞ்சோட எதை பெருக்கணும் முப்பது வரும், ரெண்டு பெருக்கணும். அப்போ பத்து ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ரெண்டு பை முப்பது. பத்து அஞ்சு கொண்டா பதினஞ்சு ப்ளஸ் ரெண்டு கொண்டிங்கன்னா பதினேழு. அப்போ பதினேழு பை முப்பதுன்னு வரும். இப்போ நம்ம இதை வந்து வகுக்கணும். முப்பது பை பதினேழு அப்படின்னு தலைகீழாக மாற்றிக்கிறோம். முப்பது பை பதினேழு அடிக்கிறப்ப ஒரு பதினேழு பதினேழு வரும், மிச்சம் பதிமூணு இருக்கும். அப்போ பதிமூணு பை பதினேழு. அப்போ ஒன்று பதிமூணு பை பதினேழு நாளில் மூணு பேர் அந்த வேலையை முடிச்சுடுவாங்க. இது ஆன்சரில் டேரெக்டாக முப்பது பை பதினேழு நாட்களில் அப்படின்னு கூட கொடுக்கலாம். எப்பயுமே ரெண்டு பேர் உள்ள ஆட்கள் நாட்கள் கணக்கில் மேலே ரெண்டு வேல்யூயும் பெருக்குங்க, கீழே ரெண்டு வேல்யூயும் கூட்டுங்க அல்லது கழிங்க அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட் மெத்தடில் போட்டுருவோம். ஆனால் மூணு பேர் உள்ள வேலை கணக்கில் நம்ம என்ன பண்ணணும்னா எல்சிஎம் அதாவது மீசியம் எடுப்போம். அப்போ எடுத்ததுக்கப்புறம் அந்த வேல்யூவை தலைகீழி மாற்றணும், அதை ஞாபகம் வச்சுங்க. இது மாதிரி கணக்குகளில் எல்சிஎம்க்கு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ மூணு ஆறு பதினஞ்சுன்னு இருக்குது. இதில் உள்ளதுலேயே பெரிய நம்பர் பதினஞ்சு. பதினஞ்சுன்றது மூணால் வகுப்படும், ஆனாலும் ஆறால் வகுப்படாது. அப்போ பதினஞ்சை ரெண்டால் வகுத்து பாருங்கள் முப்பது. முப்பது மூணால் வகுப்படும், ஆறால் வகுப்படும். அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து முப்பது தான். அது எல்சிஎம் வந்து முப்பது தான். இப்போ ரெண்டால் வகுத்து பார்த்தீங்க, ரெண்டால் வகுத்து பார்த்து கிடைக்கலனா மூணால் வகுத்து பார்க்கணும். இப்படி நம்ம மைண்டாலே மனசாலே போட்டுட்டோம்னா டைம் மிச்சமாகும். நீங்கள் டக்குன்னு எல்சிஎம் இப்படி தான் போடணும்னு எல் போட்டு அப்புறம் போடுறதெல்லாம் டைம் வேஸ்ட். அதை கொஞ்சம் குறைச்சிங்க. ஏபிசி மூவரும் சேர்ந்து ஒரு வேலையை ஒன்று பதிமூணு பை பதினேழு நாட்களில் முடிப்பார்கள். ஏ மட்டும் அதே வேலையை மூணு நாட்களிலும் பி மட்டும் ஆறு நாட்களிலும் முடிப்பார் எனில் சி மட்டும் அதே வேலையை எத்தனை நாட்களிலும் செய்து முடிப்பார்? எப்பயுமே நம்பர் ரவுண்ட் ஃபிகராக வரும், ஈஸியாக போட்டுருவோம். இப்போ கலப்பு பின்னத்தில் வந்திருக்கு, இதை நம்ம ஃபஸ்ட்டு மாற்றிக்கணும். ஒன்று பதிமூணு பை பதினேழு. அப்போ இதை பெருக்கணும். ஒரு பதினேழு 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 பதிமூணு கொடுத்தீங்கன்னா முப்பது, முப்பது பை பதினேழுன்னு வரும். அப்போ மூவரும் சேர்ந்து செய்த வேலை முப்பது பை பதினேழு. அப்போ ஒன்று முப்பது பை பதினேழு. அதில் ஏவும் பியும் செஞ்ச வேலையை கழிக்கணும். அப்போ மைனஸ் ஒன்று பை மூணு மைனஸ் ஒன்று பை ஆறு. அப்போ ஒன்று பை முப்பது பை பதினேழு அப்படின்னு இருக்கிறத பதினேழு பை முப்பது அப்படின்னு மாற்றிக்கலாம். அப்போ பதினேழு பை முப்பது மைனஸ் ஒன்று பை மூணு மைனஸ் ஒன்று பை ஆறு. இப்போ முப்பதுக்கு மூணுக்கும் ஆறுக்கு மூணுக்கும் எல்சிஎம் எடுக்கணும். பெரிய நம்பர் முப்பது, மூணால் வகுப்படுது, ஆறால் வகுப்படுது. அப்போ முப்பது தான் எல்சிஎம். அப்போ கீழே முப்பது போட்டுருங்க. பதினேழு மைனஸ் மூணோட பத்து பெருக்கணும் முப்பது, அப்போ மைனஸ் பத்து. ஆறோட அஞ்சு பெருக்குனா முப்பது, அப்போ மைனஸ் அஞ்சு. அப்போ பதினேழில் பத்து அஞ்சு போயிடுச்சுன்னு வச்சிங்களா, மிச்சம் ரெண்டு தான் கிடைக்கும். அப்போ முப்பது பை ரெண்டு தலைகீழாக மாற்றிங்க, பதினஞ்சு அடிச்சிங்கன்னா அப்போ சி மட்டும் பதினைந்து நாட்களில் அந்த வேலையை செய்து முடிப்பார். ஏபிசி மூவரும் ஒரே திறனுள்ளவர்கள். மூவரும் சேர்ந்து ஒரு வேலையை ஆறு ரெண்டு பை மூணு நாட்களில் முடிப்பார்கள் எனில் தனித்தனியே வேலை பார்த்தால் எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார்கள்? ஆறு ரெண்டு பை மூணு ஒரு கலப்பு பின்னமாக இருக்குது. அப்போ ஆறு மூ பதினெட்டு ப்ளஸ் ரெண்டு இருபது பை மூணுன்னு வரும். இருபது பை மூணுன்றது மூணு பேரும் சேர்ந்து செஞ்ச வேலை. இதை மூணால் பெருக்கணும்னா மூணுக்கு மூணு அடிபட்டுரும், இருபது தான் ஆன்சர். இருபதுன்றது ஒருத்தர் செய்கிற வேலை. ஏன்னா மூணு பேருமே சம திறனுள்ளவர்கள், அதனால் மூணால் பெருக்கணும்னாலே ஒருத்தர் செய்த வேலை கிடைத்திரும். அப்போ ஏ மட்டும் இருபது நாள் வேலை செய்வார், பி மட்டும் இருபது நாளில் வேலை செய்வார், சி மட்டும் இருபது நாளில் வேலை செய்வார். ஏன்னா மூணு பேருமே ஒரே திறன் உள்ளவர்கள். நாம போட்ட கணக்கு சரியானு செக் பண்ணி பார்ப்போமா? ஏ மட்டும் ஒரு வேலையை இருபது நாளில் முடிக்கிறாரு, பி மட்டும் ஒரு வேலையை இருபது நாளில் முடிக்கிறார், சி மட்டும் ஒரு வேலையை இருபது நாளில் முடிக்கிறார். மூணு பேர் சேர்ந்து செஞ்சால் அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பாங்க? ஒன்று பை இருபது ப்ளஸ் ஒன்று பை இருபது ப்ளஸ் ஒன்று பை இருபது. அப்போ பகுதி ஒன்றா இருக்குது. அப்போ இருபது கீழே மொத்தம் ஒன்றா போட்டலாம். ஒன்று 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 மூணு கொண்டிங்கன்னா மூணு, மூணு பை இருபது. நம்ம தலைகீழாக மாற்றணும். அப்போ இருபது பை மூணு அடிச்சிங்கன்னா ஆறு மூணு பதினெட்டுன்னு வரும். மிச்சம் ரெண்டு இருக்கும், ரெண்டு பை மூணு. அப்போ ஆறு ரெண்டு பை மூணு தான் ஆன்சர். அப்போ கணக்கு நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஏபிசி மூவரும் சேர்ந்து ஒரு வேலையை இருபது நாட்களில் முடிப்பார்கள். ஏபி இருவரும் சேர்ந்து அவ்வேலையை முப்பத்தைந்து நாட்களில் முடிப்பார்கள் எனில் சி மட்டும் அதே வேலையை எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார்? இந்த கணக்கை டைம் அண்ட் ஒர்க்கில் ரெண்டு பேர் பார்க்குற வேலை கணக்கு மாதிரி போடலாம். இருபது இன்ட்டு முப்பத்தஞ்சு பை இருபது மைனஸ் முப்பத்தஞ்சு, இருபது முப்பத்தஞ்சு பிறகுனா எழுநூறு பை முப்பத்தஞ்சில் இருபது போயிட்டுனா பதினஞ்சு, மூவஞ்சு பதினஞ்சு அப்படின்னு கீழே வந்துடும். ஓரஞ்சு அஞ்சு, மிச்சம் ரெண்டு இருக்கும் இருபது, நாலஞ்சு இருபது, ஜீரோ போட்டுடலாம். நூற்றி நாற்பது பை மூணுன்னு வரும். மூணால் அடித்தோம்னா ஒரு மூணு மூணு நாம பன்னெண்டு, மிச்சம் ரெண்டு இருக்கும் இருபது, ஆறு மூணு பதினெட்டு, மிச்சம் ரெண்டு இருக்கும் ரெண்டு பை மூணு. அப்போ சி மட்டும் அதே வேலையை நாற்பத்தாறு ரெண்டு பை மூணு நாட்களில் முடிச்சிருவாரு. இந்த கணக்கை நார்மல் மெத்தடில் போடணும்னா ஏபிசி மூணும் சேர்ந்து ஒரு வேலையை இருபது நாளில் முடிப்பாங்க. அப்போ ஒன்று பை இருபது மைனஸ் ஏபி மட்டும் பார்த்த வேலை ஒன்று பை முப்பத்தஞ்சு. அப்போ இருபதுக்கும் முப்பத்தஞ்சுக்கும் மீசிமா பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது, மேலே வந்து ஏழு மைனஸ் நாலுன்னு வரும். ஏழு நாலு போயிட்டுனா மூணு, அப்போ மூணு பை நூற்றி நாற்பது. அப்போ நூற்றி நாற்பது பை மூணுன்னு போட்டோம்னா அதே மாதிரி வகுத்து போட்டோம்னா நாற்பத்தாறு ரெண்டு பை மூணு நாட்கள்னு வந்துடும். ஏ என்பவர் ஒரு வேலையை மூணு நாட்களிலும் பி என்பவர் ஐந்து நாட்களிலும் முடிப்பார். சி என்பவர் உதவியுடன் அவர்கள் அதே வேலையை ஒரு நாளில் முடிப்பார். சி மட்டும் அதே வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? கணக்கு கொஞ்சம் சுற்றி கேட்டிருக்காங்க. ஏபிசி மூணு பேர் சேர்ந்து ஒரு நாளில் முடிப்பாங்க. ஏ மட்டும் மூணு நாளில் முடிப்பார், பி மட்டும் அஞ்சு நாளில் முடிப்பார். அப்போ சி மட்டும் எத்தனை நாளில் முடிப்பார்? இதுதான் கேள்வி. இப்போ சமன்பாடு டிசைன் பண்ணுவோம். மூணு பேரும் செஞ்ச வேலையோட நாள் வந்து ஒன்று. ஏ மட்டும் மூணு நாளில் முடிக்கிறார், அப்போ மைனஸ் ஒன்று பை மூணு. பி ஐந்து நாளில் முடிக்கிறார், அப்போ மைனஸ் ஒன்று பை ஐந்து. ஒன்று மூணு ஐந்து இதுக்கு மீசமாக எடுத்திங்கன்னா பெரிய நம்பர் அஞ்சு, ஐ ரெண்டு பத்து, பத்து வராது. அப்போ மூணால் பெருக்கி பாருங்கள், பதினஞ்சு, பதினஞ்சு கண்டிப்பாக வரும். அப்போ பதினஞ்சு தான் மீசிமா, பதினஞ்சு கீழே போடுங்க. மேலே வந்து ஓர் பதினஞ்சு பதினஞ்சு, ஐ மூ பதினஞ்சு, அதனால் அஞ்சு மைனஸ் அஞ்சு, மூ அஞ்சு பதினஞ்சு, அதனால் மைனஸ் மூணு. அப்போ பதினஞ்சில் மைனஸ் அஞ்சு மைனஸ் மூணு போயிடுச்சுன்னா ஏழு, ஏழு பை பதினஞ்சுன்னு வரும். பதினஞ்சு பை ஏழுன்னு மாற்றி எழுதுங்க. இப்போ வகுத்துருங்க. ஒரு ஏழு ரெண்டு ஏழு பதினாலு, மிச்சம் ஒன்று இருக்கும், ஒன்று பை ஏழு. அப்போ சி மட்டும் ரெண்டு ஒன்று பை ஏழு நாட்களில் அந்த வேலையை முடிப்பார். ஏ மற்றும் பி இருவரும் ஒரு வேலையை பன்னிரெண்டு நாட்களிலும், பி மற்றும் சி அதே வேலையை பதினாறு நாட்களிலும், சி மற்றும் ஏ இருவரும் சேர்ந்து இருபத்தி நாலு நாட்களிலும் செய்து முடித்தால் சி மட்டும் அதே வேலையை எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார்? எப்பயுமே டைம் அண்ட் ஒர்க் கணக்கில் ஏ பி அப்படின்னு ரெண்டு பேர் வருவாங்க, இல்லை ஏபிசி அப்படின்னு மூணு பேர் வருவாங்க. இந்த கணக்கில் ஏ ரெண்டு இடத்துல வராரு, பி ரெண்டு இடத்துல வராரு, சி ரெண்டு இடத்துல வராரு. இந்த மாதிரி எல்லாரும் ரெண்டு ரெண்டு இடத்துல வர்றப்ப யாராவது ஒருத்தரோட வேலையை மட்டும் அவங்க அந்த வேலையை செஞ்சால் எத்தனை நாள் செய்வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா முதல்ல கணக்கு எழுதுங்க. ஏபி பன்னிரெண்டு நாளும், பிசி பதினாறு நாள், சிஏ இருபத்தி நாலு நாள். நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? சி மட்டும் அந்த வேலையை செய்தால். அப்போ சி எங்கெங்கெல்லாம் வராங்கன்னு பாருங்க, அதுக்கு மட்டும் ப்ளஸ் சிம்பிள், வராத இடம் மைனஸ் சிம்பிள். அப்போ ஃபஸ்ட் உள்ள ஏபிக்கும் பிசியில் உள்ள பிக்கும் சிஎல் உள்ள ஏவும் அடிபட்டுரும், மிச்சம் இருக்கிறது டூ சி. அப்போ இந்த கணக்கை இந்த மெத்தடில் போட்டோம்னா டூ சி கிடைக்கும். இப்போ சொன்ன மாதிரி சமன்பாடு டிசைன் பண்ணுங்க. ஒன்று பை பதினாறு ப்ளஸ் ஒன்று பை இருபத்தி நாலு மைனஸ் ஏபிக்கு மட்டும் தான் மைனஸ் பண்ணுவோம், அதனால் மைனஸ் ஒன்று பை பன்னெண்டு, பதினாறு இருபத்தி நாலு பன்னெண்டு, இதுக்கு எல்சிஎம் நாற்பத்தெட்டு. அப்போ பதினாறு இன்ட்டு மூணு நாற்பத்தெட்டு, அதனால் மூணு ப்ளஸ் இருபத்தி நாலு இன்ட்டு ரெண்டு நாற்பத்தெட்டு, அப்போ ப்ளஸ் ரெண்டு மைனஸ் நாலு பன்னெண்டு நாற்பத்தெட்டு, நாலுன்னு போடுங்க. இப்போ அஞ்சில் நாலு போயிட்டா ஒன்று, அப்போ ஒன்று பை நாற்பத்தெட்டு. டூ சி ஈக்குவல் டு ஒன்று பை நாற்பத்தெட்டு. அப்போ சி ஈக்குவல் டு இந்த ரெண்டுன்றது கீழே போய் இருக்கும் தொண்ணூத்தாறு. அப்போ சி மட்டும் அந்த வேலையை செய்தால் தொண்ணூற்றி ஆறு நாட்களில் செய்வார். ஏஎன்பி ஒரு வேலையை பன்னிரெண்டு நாட்களிலும், பிஎன்சி அதே வேலையை பதினைந்து நாட்களிலும், அதே வேலையை சிஎன்ஏ இருபது நாட்களிலும் செய்து முடிப்பார் எனில் ஏபிசி மூவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார்கள்? ஏபிசி எல்லாமே ரெண்டு ரெண்டாக இருக்குது. ஆனால் கேட்டிருக்க கேள்வி என்ன? ஏபிசி மூவரும் சேர்ந்து எத்தனை நாளில் செஞ்சு முடிப்பாங்க? அப்போ ஃபஸ்ட்டு வேல்யூ எல்லாத்தையும் எழுதுங்க. ஏபி பன்னிரெண்டு, பிசி பதினஞ்சு, சிஏ இருபது. எல்லாத்தையும் கூட்டிங்கன்னா டூ ஏபிசி கிடைக்கும். அப்போ சமன்பாடு டிசைன் பண்ணுங்கள். ஒன்று பை பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று பை பதினஞ்சு ப்ளஸ் ஒன்று பை இருபது, பன்னெண்டு பதினஞ்சு இருபது, இது எல்லாத்துக்கும் எல்சிஎம் வந்து அறுபது. அஞ்சு பன்னெண்டு அறுபது, அதனால் அஞ்சு ப்ளஸ் நாலு பதினஞ்சு அறுபது, அதனால் நாலு ப்ளஸ் மூணு இருபது அறுபது, அதனால் மூணு. அஞ்சு நாலு மூணு எல்லாத்தையும் கூட்டிங்கன்னா பன்னெண்டு வரும். பன்னெண்டு பை அறுபது, ஒரு பன்னெண்டு பன்னெண்டு அஞ்சு பன்னெண்டு அறுபது, அப்போ ஒன்று பை ஐந்து. அப்போ டூ ஏபிசி சீக்வல் டு ஒன்று பை அஞ்சு. அப்போ ரெண்டு வந்து பெருக்கல் உள்ளது வகுத்தில் போகும், ஐ ரெண்டு பத்து. அப்போ ஏபிசி மட்டும் பத்து நாளில் சேர்ந்து அந்த வேலையை செய்வாங்க. ஏ என்பவர் மூன்று நாட்களில் முடிக்கும் வேலையை பி என்பவர் நான்கு நாட்களில் முடிக்கிறார் எனில் ஏ ஆனவர் பன்னிரெண்டு நாட்களில் முடிக்கும் வேலையை பி எத்தனை நாட்களில் முடிப்பார்? ஒரே வேலை தான். ஏ மூணு நாளில் முடிக்கிறார், பி நாலு நாளில் முடிக்கிறார். அப்போ ஏ மூன்று நாட்கள் சீக்குவல் டு பி நான்கு நாட்கள், ஈக்குவல் போட்டுக்கலாம். சரியா? அப்போ ஏ பன்னெண்டு நாளில் முடித்தா பி எத்தனை நாளில் முடிப்பார்னு கேட்டிருக்காங்க. அப்போ மூணோட எதை பெருக்கினா பன்னெண்டு வரும்? நாலு பெருக்கணும். அப்போ ஈக்குவலுக்கு முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கமும் நாலால் பெருக்கிறதுனால வேல்யூ மாற போகிறதில்ல. அப்போ பி இருக்கிற இடத்துல ஏற்கனவே நாலுன்னு இருக்குது, இன்று நாலு போட்டோம்னா பதினாறு. அப்போ பி அந்த வேலையை பதினாறு நாளில் முடிப்பார். ஏ மற்றும் பி ஆகியோர் ஒரு வேலையை செய்ய ஆகும் நாட்கள் ஆறு is to ஏழு என்ற விகிதத்தில் உள்ளன எனில் அவர்களுடைய திறனுக்கான விகிதம் என்ன? இதுக்கு ஆன்சர் ஆறு is to ஏழை அப்படியே மாற்றி போடுங்க, ஏழு is to ஆறு. இதை மாதிரி Time and work கணக்குகளில் திறனின் விகிதம் கொடுத்துட்டு நாட்களோட விகிதம் என்னன்னு கேட்பாங்க. இல்லை நாட்களின் விகிதம் கொடுத்துட்டு திறனோட விகிதம் என்னன்னு கேட்பாங்க. அப்படியே நம்ம அந்த நம்பர் என்ன கொடுத்துட்டாங்களோ அதை இடம் மாற்றி போட்டுட்டிங்கன்னா அதான் ஆன்சர். ஏ என்பவர் ஒரு வேலையை இருபத்தோரு நாட்களில் முடிப்பார். பி என்பவர் ஏயை விட ஐம்பது சதவீதம் அதிக திறமையுடையவர் எனில் பி மட்டும் அதே வேலையை செய்து முடிக்க எடுத்துக்கொள்ளும் நாட்கள். எதுவுமே வேல்யூ கொடுக்கலன்னா நம்ம நூறு சதவீதம் எடுத்துக்கணும். அப்போ ஏ நூறு சதவீதம் திறமையுடையவர், இருபத்தோரு நாளில் அந்த வேலையை முடிக்கிறார். பி ஏயை விட ஐம்பது சதவீதம் கூடுதலாக திறமையுள்ளவர். அப்போ நூற்றி ஐம்பது சதவீதம் திறமையுடையவர், அவர் எத்தனை நாளில் அந்த வேலையை முடிப்பார்? அப்போ நூறு பை நூற்றம்பது இன்ட்டு இருபத்தொன்று அப்படின்னு போட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும். நூறு பை நூற்றம்பது அடிச்சு பாருங்கள், ரெண்டு ஐம்பது நூறு, மூணு ஐம்பது நூற்றம்பது. அப்போ ரெண்டு பை மூணு இன்ட்டு இருபத்தொன்னுன்னு வரும். அப்போ ஒரு மூணு மூணு ஏழு மூணு இருபத்தொன்று, ரெண்டையும் ஏழையும் பெருக்கினீங்கன்னா பதினாலு. அப்போ பதினாலு நாளில் பி அந்த வேலையை முடிப்பார். ஏ என்பவர் பியை விட மூன்று மடங்கு திறமையானவர் மற்றும் பியை விட ஒரு வேலையை முடிக்க இருபது நாட்கள் குறைவாக எடுத்துக்கொள்கிறார் எனில் பி மட்டும் அதே வேலையை முடிக்க எடுத்துக்கொள்ளும் நாட்கள். நம்ம ஒரு விகிதத்தை டிசைன் பண்ண போகிறோம். ஏ என்பவர் பியை விட மூன்று மடங்கு திறமையானவர். அப்போ பி ஒரு மடங்குன்னா ஏ வந்து மூன்று மடங்கு. அப்போ மூணு is to ஒன்று அப்படின்னு டிசைன் பண்ணுங்கள். பியை விட ஒரு வேலையை முடிக்க இருபது நாட்கள் குறைவாக எடுத்துக்கொள்கிறார். அந்த இருபது நாளுன்றது ஒன்றுக்கும் மூணுக்கும் இடையே உள்ள வித்தியாசம். அப்போ மூணு மைனஸ் ஒன்று போட்டிங்கன்னா ரெண்டுன்னு ஆன்சர் கிடைக்கும். இருபது பை ரெண்டு. அப்போ ஒரு விகிதம்ன்றது பத்து. இந்த பத்தை மூணு is to ஒன்னோட கொண்டு போயிருக்குங்க. மூணு பத்து முப்பது is to ஒரு பத்து பத்து. அப்போ முப்பது is to பத்து. அதாவது திறன் அதிகம் உள்ளவங்க வேலையை செய்ய நாட்கள் கம்மியாக எடுத்துவாங்க. இதான கான்செப்ட். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம்ல, ஒரு விகிதம் வந்து திறனை கொடுத்துட்டு எத்தனை நாட்கள் வேலையை முடிப்பாங்க அப்படின்னு விகிதம் கேட்டிருந்தா அந்த விகிதத்தை மாற்றி போடணும் அப்படின்னு பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் இங்கேயும் முப்பது is to பத்துன்றது திருப்பி போடுங்க, பத்து is to முப்பது. அப்போ ஏ வந்து ஒரு வேலையை பத்து நாளில் முடிப்பார், பி ஒரு வேலையை முப்பது நாளில் முடிப்பார். ஏ என்பவர் பியை விட நான்கு மடங்கு வேகமாக வேலை செய்வார். அவர் ஒரு வேலையை பி செய்வதை விட முப்பது நாட்கள் குறைவாக எடுத்துக்கொள்கிறார் எனில் இருவரும் சேர்ந்த வேலையை முடிக்க ஆகும் நாட்கள். ஏ வந்து பியை விட நான்கு மடங்கு வேகமாக வேலை செய்வார். அப்போ நாலு is to ஒன்று அப்படின்னு எழுதிக்கலாமா? நாலுக்கும் ஒன்றுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தான் முப்பது நாட்கள். அப்போ பியை விட முப்பது நாட்கள் குறைவாக எடுத்துக்குவார் அந்த வேலையை செய்ய.
அப்போ வித்தியாசம் முப்பது. அப்போ நாலில் ஒன்று போயிட்டால் மூணு. அப்போ முப்பது பை மூணு அடித்து போட்டிங்கன்னா பத்து. அப்போ அந்த பத்தை கொண்டு போய் அந்த விகிதத்தில் பெருக்க வேண்டியதான். நாற்பது is to பத்து. நாற்பது is to பத்துன்றது வேகமாக வேலை செய்கிறது குறிக்குது. அப்போனா திறனோட விகிதம். திறனோட விகிதம்ன்றது நாட்களுக்கு மாத்திரப்ப திருப்பி போடணும். அப்படியே பத்து is to நாற்பது. அப்போ ஏ ஒரு வேலையை பத்து நாளில் முடிப்பார், பி அந்த வேலையை நாற்பது நாளில் முடிப்பார். திறன் அதிகமாக இருக்கிறப்ப வேலை செய்ய நாட்கள் குறையும்ல. ஒன்று பை பத்து ப்ளஸ் ஒன்று பை நாற்பது, நாற்பது காமனாக எடுக்கிறப்ப நாலு பத்து நாற்பது. அப்போ நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு பை நாற்பதுன்னு வரும். ஒரு அஞ்சு எட்டு அஞ்சு நாற்பது. அப்போ ஏவும் பி சேர்ந்து செஞ்சால் அந்த வேலையை எட்டு நாளில் முடிப்பாங்க. இன்னொரு மெத்தட் சைடில் போட்டிருக்கேன். ஏ என்பவர் ஒரு வேலையை இருபத்தி ஏழு நாட்களிலும் பி என்பவர் அதே வேலையை ஒன்பது நாட்களிலும் செய்து முடிப்பார். பி என்பவர் ஆறு நாட்கள் வேலை செய்த பின் சென்றுவிட்டால் ஏ என்பவர் மீதமுள்ள வேலையை செய்து முடிக்க ஆகும் நாட்கள். பி என்பவர் ஒரு வேலையை ஒம்பது நாளில் செஞ்சு முடிப்பார். ஆனால் ஆறு நாளில் செஞ்சுட்டு அவர் போயிடுறாரு. அப்போ ஒன்று பை ஒன்பது இன்ட்டு ஆறுன்னு போட்டிங்கன்னா ரெண்டு மூணு ஆறு மூணு ஒன்பதுன்னு அடிப்படும். ரெண்டு பை மூணு. அப்போ மூணில் ரெண்டு பங்கு வேலையை அவர் செஞ்சு முடிச்சிடறாரு. மிச்சம் உள்ள வேலை மூணில் ஒரு பங்கு வேலை தான். இன்னும் பார்க்க வேண்டிய வேலை எவ்வளோ இருக்குது? மூணில் ஒரு பங்கு வேலை. அப்போ ஒன்று பை மூணு இன்ட்டு ஏ வந்து ஒரு வேலையை எத்தனை நாளில் முடிப்பார்? இருபத்தேழு நாளில் முடிப்பார். அப்போ இருபத்தேழு போட்டுங்க. ஒரு மூணு மூணு ஒம்பது மூணு இருபத்தேழு. அப்போ மீதமுள்ள வேலையை ஏ மட்டும் ஒம்பது நாளில் முடிப்பார். ஏ ஒரு வேலையை ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் வேலை செய்தால் பன்னிரெண்டு நாட்களில் முடிப்பார். பி அதே வேலையை ஒரு நாளைக்கு ஐந்து மணி நேரம் வேலை செய்தால் ஆறு நாட்களில் முடிப்பார். எனில் ஏ மற்றும் பி ஆகிய இருவரும் சேர்ந்து அதே வேலையை ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் வேலை செய்தால் எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? இது மாதிரி கணக்கு இல்லை, மணி நேரம் கொடுத்துருக்காங்க, நாட்கள் வந்துடுது. ஆனால் கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கணும். ஆறு மணி நேரம் வேலை செய்தால் எத்தனை நாட்கள் முடிப்பார்கள்? அப்போ மணி நேரம் வேலை செய்தால் மணி நேரம் வேல்யூ கொடுத்துட்டாங்க. அப்போ எல்லாத்தையும் மணி நேரத்துக்கு மாற்றிட்டோம்னா ஈஸியாக கணக்கு போட்டுடலாம். ஏ ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் வேலை பார்த்து பன்னெண்டு நாளில் அந்த வேலையை முடிக்கிறாரா? அப்போ மூணு இன்ட்டு பன்னெண்டு முப்பத்தாறு. அப்போ மொத்தமாக முப்பத்தாறு மணி நேரத்தில் அந்த வேலையை முடிச்சிடுறாரு. அதே மாதிரி பி ஒரு நாளைக்கு ஐந்து மணி நேரம் வேலை பார்த்து ஆறு நாளில் அந்த வேலையை முடிக்கிறாரு. அப்போ அஞ்சு ஆறு பெருக்கணும்னா முப்பது. மொத்தமாக முப்பது மணி நேரத்தில் அந்த வேலையை முடிச்சிடுறாரு. இதே மாதிரி கணக்கில் எப்பயும் ஒன் பை அப்படின்னு போடுறது தான் ரொம்ப நல்லது. ஒன் பை முப்பத்தாறு ப்ளஸ் ஒன்று பை முப்பது அப்போ போட்டோம்னா நூற்றி எண்பது தான் மீசிமா. அதை கீழே போட்டுருவோம். அஞ்சு முப்பத்தாறு நூற்றி எண்பது ப்ளஸ் ஆறு முப்பது நூற்றி எண்பது. அப்போ அஞ்சு ப்ளஸ் ஆறு அஞ்சு ஆறு கொண்டா பதினொன்று, பதினொன்று பை நூற்றி எண்பதுன்னு வந்துடும். பதினொன்று பை நூற்றி எண்பதுன்றது ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்த வேலை. ஆறு மணி நேரம் ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்தால் அப்போ பெருக்கல் ஆறுன்னு போடுங்க. ஒரு ஆறு ஆறு மூவாறு பதினெட்டு, இது ஜீரோ போட்டுக்க வேண்டியதான். அப்போ பதினொன்று பை முப்பதுன்னு வரும். இது தலையிலேயே மாத்திரம் முப்பது பை பதினொன்று, ஒரு பதினொன்று பதினொன்று, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, மிச்சம் எட்டு, எட்டு பை பதினொன்று. அப்போ ரெண்டு எட்டு பை பதினொன்று. ஏபி இருவரும் ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் வேலை பார்த்தா ரெண்டு எட்டு பை பதினொன்று நாள் அந்த வேலையை முடிப்பாங்க. ஏ மற்றும் பி சேர்ந்து ஒரு வேலையை பன்னிரெண்டு நாட்களில் முடிப்பார்கள். ஏ மட்டும் அந்த வேலையை தனியாக இருபது நாட்களில் முடிப்பார். பி தினமும் அரை நாள் வேலை செய்தால் ஏ மற்றும் பி சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? ஏபி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை பன்னெண்டு நாளில் முடிக்கிறாங்க. ஏ மட்டும் இருபது நாள் முடிக்கிறாரு. பி எத்தனை நாள் முடிப்பார்னு கொடுக்கவே இல்லை. ஆனால் அரை நாள் மட்டும் பி வேலை பார்த்தா ஏவோட சேர்ந்து எத்தனை நாள் வேலையை முடிப்பார் அப்படின்றதான் கேள்வி. பியோட வேல்யூ கிடைக்கணும்னா ஏபியிலிருந்து ஏவை கிடச்சிட்டோம்னா பியோட வேல்யூ கிடச்சிரும். ஏபி ரெண்டு பேரும் பார்த்த வேலை நாட்கள் வந்து ஒன்று பை பன்னெண்டு மைனஸ் ஏ மட்டும் பார்க்குற நாள் ஒன்று பை இருபது. அப்போ இருபதுக்கும் பன்னெண்டுக்கும் மீசிமா அறுபது. பன்னெண்டு அஞ்சு அறுபது. அப்போ அஞ்சு மைனஸ் மூணு இருபது அறுபது மூணு. அப்போ அஞ்சில் மூணு போயிட்டா ரெண்டு, ரெண்டு பேர் இருபது தலைகளை மாத்திரம்னா அறுபது பை ரெண்டு. அப்போ அடித்தோம்னா ஒரு ரெண்டு ரெண்டு முப்பது ரெண்டு அறுபது. பி மட்டும் அந்த வேலையை முப்பது நாளில் பார்ப்பாரு.
பி ஃபுல் டே வேலை பார்த்தா முப்பது நாள் அந்த வேலையை முடிக்கிறார். அப்போ ஆஃப் டேனா டபுள் ஆகும் தானே. அப்போ முப்பது இன்ட்டு ரெண்டு அறுபது, அறுபதுன்னு ஆகும். அப்போ ஏ ஒன்று பை இருபது நாள்லையும் பி ஒன்று பை அறுபது அப்படின்னு வரும். அறுபது தான் மீசிமா. அப்போ அறுபது காமன் எடுத்துட்டோம்னா இருபது மூ அறுபது, அப்போ மூணு ப்ளஸ் ஒன்றுன்னு வரும். நாலு பை அறுபது, அது தலைகீழ் மாத்திரம்னா அறுபது பை நாலு, ஒன்றா நாங்கள் மிச்சம் ரெண்டு இருக்கும், ஜீரோ சேர்த்துட்டோம்னா இருபது, ஐநா இருபது, அப்போ பதினஞ்சு. பி தினமும் அரை நாள் வேலை பார்த்து ஏ ஃபுல் டே வேலை பார்த்து ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை பார்த்தா பதினஞ்சு நாளில் அந்த வேலையை முடிப்பாங்க. எட்டு எட்டுக்கால் பூச்சி எட்டு வலையை எட்டு நாளில் பின்னும் எனில் ஒரு எட்டுக்கால் பூச்சி ஒரு வலையை எத்தனை நாளில் பின்னும்? இந்த கணக்கை கவனிச்சு பாருங்கள். எட்டு எட்டு எட்டு, மூணு வாட்டி எட்டு வந்திருக்கு, ரெண்டு வாட்டி ஒன்று வந்திருக்கு. அப்போ எட்டு தான் மெஜாரிட்டியாக இருக்குது. அப்போ எட்டு தான் ஆன்சர். இந்த கணக்கில் ஒரு எட்டுக்கால் பூச்சி ஒரு வலையை எத்தனை நாளில் பின்னும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஒன்று ஒன்று, அதனால் நம்ம மெஜாரிட்டி என்ன எட்டு, அதான் ஆன்சராக அடி போட்டுறோம். இப்போ ஒரு எட்டுக்கால் பூச்சி எட்டு வலையை எத்தனை நாளில் பின்னும் அப்படின்னு கேட்டாங்க, என்ன பண்ணுவீங்க? அப்போ எட்டு எட்டு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு தான் ஆன்சராக வரும். ரெண்டு ஆண்கள் மற்றும் ஐந்து பெண்கள் ஒரு வேலையை பன்னிரெண்டு நாட்களிலும், ஐந்து ஆண்கள் மற்றும் ரெண்டு பெண்கள் ஒரு வேலையை ஒன்பது நாட்களிலும் செய்து முடிப்பார்கள் எனில் மூன்று பெண்கள் மட்டும் அதே வேலையை எவ்வளோ நாளில் செய்து முடிப்பார்? இதே மாதிரி கணக்கு நம்ம ஒரு சமன்பாடு டிசைன் பண்ணணும். எப்படின்னா அந்த ரெண்டு ஆண்கள் மற்றும் ஐந்து பெண்கள் ஒரு வேலையை பன்னிரெண்டு நாளில் செய்து முடிக்கிறார். அப்போ ரெண்டு ஆண் ப்ளஸ் ஐந்து பெண், இதை அடைப்புக்குறியில் போட்டு இன்ட்டு பன்னெண்டுன்னு போடணும். ஈக்குவல் டு ஐந்து ஆண்கள் மற்றும் ரெண்டு பெண்கள். அப்போ ஐந்து ஆண்கள் ப்ளஸ் ரெண்டு பெண்கள் அடைப்புக்குறியில் போட்டு இன்ட்டு ஒன்பது அப்படின்னு போடணும். இப்போ பன்னிரெண்டால் அடைப்புக்குறியில் உள்ள வேல்யூ பெருக்குங்க. ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு ப்ளஸ் அஞ்சு பன்னெண்டு அறுபது. அப்போ இருபத்தி நாலு ஆண்கள் ப்ளஸ் அறுபது பெண்கள் ஈக்குவல் டு மறுபடியும் ஒன்பதால் இந்த அடைப்புக்குறியில் உள்ள நம்பர் பெருக்கிறப்ப ஒம்பது அஞ்சு நாற்பத்தைந்து, நாற்பத்தைந்து ஆண்கள் ப்ளஸ் ரெண்டு ஒம்பது பதினெட்டு, பதினெட்டு பெண்கள் அப்படின்னு வரும். பெண்களிலிருந்து பெண்கள் வேலையும் ஆண்களிலிருந்து ஆண்கள் வேலையும் ஈக்குவலுக்கு இந்த கொண்டு வந்து கழிச்சிட்டோம்னா அறுபது பெண்களில் பதினெட்டு பெண்கள் போக நாற்பத்தி ரெண்டு பெண்கள் கிடைக்கும். ஈக்குவல் டு நாற்பத்தி ஐந்து ஆண்களில் இருபத்தி நாலு ஆண்கள் போயிடுச்சுன்னா இருபத்தோரு ஆண்கள் கிடைக்கும். அப்போ ஒரு இருபத்தொன்று இருபத்தொன்று ரெண்டு இருபத்தொன்று நாற்பத்தி ரெண்டு. அப்போ ஒரு ஆண் அப்படின்றது ரெண்டு பெண்ணுக்கு சமம். இதை முதல் சமன்பாட்டில் போய் போட வேண்டியதான். இரண்டு ஆண்கள் மற்றும் ஐந்து பெண்கள் ஒரு வேலையை பன்னிரெண்டு நாளில் செய்கிறாங்க. அப்போ ரெண்டு ஆண் ப்ளஸ் அஞ்சு பெண் ஈக்குவல் டு பன்னெண்டு. அப்போ ரெண்டு ஆண்ன்றதை நம்ம நாலு பெண்ணுன்னு மாற்றிக்கலாம். நாலு பெண் ப்ளஸ் ஐந்து பெண் ஈக்குவல் டு பன்னெண்டு நாளில் முடிக்கிறாங்க. அப்போ ஒன்பது பெண்கள் பன்னிரெண்டு நாளில் அந்த வேலையை முடிக்கிறாங்க. நம்மளுக்கு மூணு பெண்கள் எத்தனை நாளில் அந்த வேலையை முடிப்பாங்கன்னு கேட்டிருக்கு. அப்போ ஒன்பது வந்து எதோட பெருக்கிறப்ப மூணு வரும், மூணு இன்டு மூணு ஒன்பது. அப்போ பன்னிரெண்டை நம்ம இந்த மூணால் பெருக்க வேண்டியதான். பன்னிரெண்டு இன்டு மூணு முப்பத்தாறு. அப்போ மூணு பெண்கள் முப்பத்தாறு நாளில் அந்த வேலையை முடிப்பாங்க. பத்து ஆண்கள் ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை பத்து நாட்களில் முடிக்கின்றனர் எனில் எட்டு ஆண்கள் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்து எத்தனை நாட்களில் அந்த வேலையை முடிப்பார்கள்? காமனாக இதுக்கு ஃபார்முலா வந்து ஆட்கள் இன்டு நாட்கள் இன்டு நேரம் பை வேலை இன்டு பணம். இதை நீங்கள் எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கீழே வந்து வேலை இன்டு பணம், வேலை செஞ்சால் கண்டிப்பாக பணம் கொடுத்தே ஆகணும். வேலை இன்டு பணம், பாக்கி எல்லாமே மேலே போட்டுருங்க. பத்து ஆண்கள் ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் வேலை பார்த்து பத்து நாளில் அந்த வேலையை முடிக்கிறாங்க. அப்போ பத்து இன்டு பத்து இன்டு பத்து ஒரு வேலை தானே. அப்போ பை ஒன்று ஈக்குவல் டு எட்டு ஆண்கள் எட்டு மணி நேரம் வேலை பார்த்தா எத்தனை நாள்ன்றது தெரியல. அப்போ எத்தனை நாள் தான் இன்டு எக்ஸு பை ஒன்று. டேரெக்டாக அப்படியே அடிக்கிறனாலும் அடிச்சிருங்க. இல்லைனா எக்ஸ் ஈக்குவல் டு பத்து இன்டு பத்து இன்டு பத்து, இந்த எட்டு இன்டு எட்டுன்றது பெருக்கல் உள்ளது, அந்த முடிச்சுன்னா வகுத்தல போகும். அப்போ எட்டு இன்டு எட்டு வகுத்தல போயிடுது. அப்போ நாலு ரெண்டு எட்டு ஐ ரெண்டு பத்துன்னு அடிபடும். மறுபடியும் நாலு ரெண்டு எட்டு ஐ ரெண்டு பத்துன்னு அடிபடும். அப்புறம் ரெண்டு ரெண்டு நாலு ஐ ரெண்டு பத்துன்னு அடிபடும். அஞ்சு இன்டு அஞ்சு இன்டு அஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு பை நாலு ரெண்டு எட்டு அப்படின்னு வரும். இங்கே நூற்றி இருபத்தஞ்சு பை எட்டுன்னு வரும். இல்லைனா இதை அடிச்சு போட்டோம்னா ஒரு எட்டு எட்டு மிச்சம் நாலு நாற்பத்தஞ்சுன்னு இருக்கும். ஐ எட்டு நாற்பது, அப்போ அஞ்சு பை எட்டு, அப்போ பதினெட்டு அஞ்சு பை எட்டு நாலில் எட்டு ஆண்கள் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை பார்த்தா அந்த வேலையை முடிப்பாங்க. நாலு ஆண்கள் ஒரு நாளைக்கு நான்கு மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை நான்கு நாட்களில் முடிக்கின்றனர் எனில் எட்டு ஆண்கள் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்து எத்தனை நாட்களில் அந்த வேலையை முடிப்பார்கள்? ஆட்கள் பெருக்கல் நாட்கள் பெருக்கல் நேரம் பை வேலை பெருக்கல் பணம். ஒன்றும் இல்லை, வேலை செஞ்சால் பணம் கொடுக்கணும், அது மட்டும் தான் கீழே, பாக்கி எல்லாமே மேலே தான் இந்த ஃபார்முலாவில். நான்கு ஆண்கள் ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் வேலை பார்த்தா நாலு நாளில் அந்த வேலையை பார்க்குறாங்க. அப்போ நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு பை ஒரு வேலை தானே, அப்போ ஒன்று தான் கீழே. ஈக்குவல் டு எட்டு ஆண்கள் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை பார்த்தா எத்தனை நாளில், அப்போ இன்ட்டு எத்தனை நாள்ன்றது தெரில, அதனால் எக்ஸ் பை ஒரு வேலை, அதனால் ஒன்று. இந்த சமன்பாட்டை நேரவே அடிச்சு போடலாம். அப்படி இல்லைனா x equal to four into four into four by இந்த எட்டு இன்ட்டு எட்டு அப்படின்றது வகுத்தலில் வந்துடும், பெருக்கல் உள்ளது வகுத்தலில் வந்துடும். அப்போ ஒரு நாங்க ரெண்டாங்க எட்டு, ஒரு நாங்க ரெண்டாங்க எட்டு, கீழே ரெண்டு ரெண்டு இருக்கும், ரெண்டு ரெண்டு நாலு, மேலே நாலு தான் இருக்குது. அப்போ நாலு நாலே அடிச்சிடலாம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று. அப்போ எட்டு ஆண்கள் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை பார்த்தா அந்த வேலையை ஒரே நாளில் முடிச்சிருவாங்க. பதினாறு ஆண்கள் ஒரு வேலையை பன்னிரெண்டு நாட்களில் முடிப்பார்கள். ஆறு நாட்கள் அவர்கள் வேலை செய்த பிறகு அவர்களுடன் மேலும் எட்டு பேர் சேர்ந்து கொள்கிறார்கள் எனில் மீதமுள்ள வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? பதினாறு ஆண்கள் ஒரு வேலையை பன்னிரெண்டு நாளில் முடிக்கிறாங்க. ஆனால் ஆறு நாள் வேலை பார்த்ததுக்கப்புறம் கூடுதலாக எட்டு பேர் சேர்ந்துறாங்க. அப்போ ஆறு நாள் வேலைக்கும் வேலை பார்த்த வேலை எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ ஆறு நாட்கள்னா ஒன்று பை பன்னிரெண்டு இன்டு ஆறு போட்டோம்னா ஒரு ஆறு ஆறு ரெண்டாயிரம் பன்னெண்டு. அப்போ அரை வேலையை முடிச்சிடுறாங்க, மிச்சம் இருக்கிற வேலை அரை வேலை தான். அப்போ ஒரு கணக்கை டிசைன் பண்ணுங்கள். பதினாறு ஆண்கள் ஒரு வேலையை பன்னிரெண்டு நாளில் முடிக்கிறாங்க. அப்போ கூடுதலாக எட்டு பேர் சேர்ந்துறாங்களா ஆறு நாள் கழிச்சு. அப்போ இருபத்தி நாலு பேர் அரை வேலையை எத்தனை நாள் முடிப்பாங்க? எப்பயும் உள்ள ஃபார்முலா தான். ஆட்கள் நாட்கள் நேரம் பை வேலை இண்டு பணம். பதினாறு ஆண்கள் இண்டு பன்னிரெண்டு நாள் பன்னெண்டு பை ஒரு வேலை, அதனால் ஒன்று ஈக்குவல் டு இருபத்தி நாலு ஆண்கள் இன்ட்டு எத்தனை நாள்னு தெரியல, அதனால் எக்ஸு பை அரை வேலை, அதனால் பை ஒன் பை டூ. பதினாறு இன்ட்டு பன்னெண்டு ஈக்குவல் டு அந்த ஒன் பை டூன்றதை தலைகீழி மாத்திரம்னா மேலே ரெண்டு பை ஒன்றுன்னு வரும். அப்போ இருபத்தி நாலு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு எக்ஸு. அப்போ ஒரு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, ஒரு ரெண்டு ரெண்டு எட்டு ரெண்டு பதினாறு, ஒரு ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஃபோர்னு வரும். அப்போ பதினாறு பேரோட எட்டு பேர் சேர்ந்து மிச்சம் உள்ள வேலையை நாலு நாளில் முடிப்பாங்க. இதே மாதிரி கணக்கில் மீதி உள்ள வேலையா இல்லை மொத்த வேலையா அப்படின்றத தெளிவாக கொஞ்சம் போடணும்.